عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. உலகமெங்கும் போற்றப்பட்ட போற்றி புகழ்விக்கக்கூடிய மனிதர்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்து வந்தாலும் உலகமே போற்றும் அளவு அன்றிலிருந்து இன்று வரையில் தன்னுடைய பண்பினாலும் தன்னுடைய குணத்தினாலும் ஒட்டுமொத்த உலக அண்ட சராசரத்திற்கே ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னோடியாக இருந்து வாழ்ந்து காட்டி சென்றவர்கள் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்களுடைய வாழ்க்கையின் வரலாற்றை நாம் எடுத்து பார்த்தோமேயானால், இப்படி ஒரு மனிதர் இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்கிறாரா, இப்படி ஒரு மனிதர் இந்த உலகத்திலே வாழ்ந்தாரா என்பதனை சந்தேகத்தில் ஏற்படுத்தும் விதமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை இருந்தது என்பதனை உங்களிடத்திலே நான் தெளிவாக சொல்லி காட்ட விரும்புகின்றேன். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே இன்று வரைக்கும் பேசப்படுகிறார்கள் என்று சொன்னால் அவர்களிடத்திலே அவருடைய வாழ்க்கையின் வரலாறுகளை, வாழ்க்கை நடைமுறைகளை நாம் உற்று கவனிக்க வேண்டும். அப்படி ஒரு வாழ்க்கை வரலாறுகளையும் வாழ்க்கை நடைமுறைகளை நாம் உற்று கவனித்தோம் என்று சொன்னால் அவரிடத்திலே மிகவும் மேன்மையான விஷயங்களாக பண்புகள், குணங்கள் என்ற விஷயங்கள் அவரிடத்திலே மேன்மையாக இருந்தது. அந்த குணங்களிலே மிகவும் மேன்மையான விஷயங்களாக இரண்டு விஷயம் இருந்தது. அதுதான் பொறுமை இன்னும் பணிவும். இத்தகைய இரண்டு பண்பு, இத்தகைய இரண்டு குணம் எத்தகைய ஒரு மனிதனிடத்திலே இருக்குமோ அத்தகைய ஒரு மனிதன் நாளை சுவனத்திலேயும் சரி இந்த உலகத்திலேயும் சரி வெற்றி என்கிற சுவாசனத்தை தவிர, வெற்றி என்கின்ற சுவாசனத்தை தவிர வேறு எத்தகைய வித சுவாசனத்தையும் சுவைக்க மாட்டான் என்பதனை உங்களிடத்திலே நான் அடித்து உறுதியாக சொல்லி காட்ட விரும்புகின்றேன். அந்த அளவு மனிதர்களிலே மிகவும் மேன்மையான மனிதராகவும் ரசூல்மார்களுக்கே தலைவராகவும் இந்த உலகத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காட்டி சென்றிருக்கிறார்கள் என்பதனையும் உங்களிடத்திலே தெளிவாக சொல்லி காட்ட விரும்புகின்றேன். உண்மையிலே இன்றைக்கு பொறுமையற்ற ஒரு சில மனிதர்களுக்கிடையே பொறாமையுள்ள, பேராசையுள்ள, பெருமை அடிக்கின்ற ஒரு சில மனிதர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக இந்த உலகத்திலே வாழ்ந்து காட்டி சென்றிருக்கிறார்கள் என்பதனையும் உங்களிடத்திலே நான் சொல்ல கடமைப்பட்டுள்ளேன்.
ஒரு மனிதன் பிறந்தான் என்று சொன்னால், ஒரு மனிதன் பிறக்கின்றான் என்று சொன்னால், அந்த மனிதன் பிறந்த காலகட்டத்திலிருந்து இறக்கின்ற காலகட்டம் வரை தன்னுடைய வாழ்நாளை அவன் எப்படியெல்லாம் அமைத்துக் கொள்ள வேண்டும், இந்த சூழ்நிலையில் எந்த சூழ்நிலையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதனை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பூமியிலே அணு அளவு கூட விஷயத்தை விட்டு வைக்காமல் எல்லா விஷயத்தையும் இந்த உலகத்திற்கு எல்லா விஷயத்தையும் எடுத்துரைத்திருக்கிறார்கள் என்பதனையும் உங்களிடத்திலே சொல்லி காட்ட விரும்புகின்றேன். அந்த அளவு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பூமியிலே இந்த உலகத்திலே வாழ்ந்து காட்டி சென்றிருக்கிறார்கள். ஒரு மனிதன் நாளை சுவனத்திற்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால், நாளை சுவனத்திற்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த உலகத்திலே வாழுகின்ற எல்லா மனிதர்களும் சுவனத்தை சுவைக்க முடியாது. அத்தகைய சுவனத்தை யார் சுவைப்பார் என்று சொன்னால், இந்த உலகத்திலே வாழும் காலமெல்லாம் நல்ல அமல்களை செய்து கொண்டு, இந்த உலகத்திலே வாழும் காலமெல்லாம் நல்ல பெயர்களை வாங்கி கொண்டு, ஏதோ ஒரு விஷயத்திலே அல்லாஹ்வுடைய முஹப்பத்தை அவன் பெறவில்லை என்று சொன்னால் அவன் நாளை சுவனத்திற்கு செல்ல முடியாது. இதே ஒரு மனிதன் எல்லா நேரங்களிலும் தன்னுடைய உலகத்திலே வாழுகின்ற எல்லா நேரங்களிலும் கெட்ட செயல்களை, அருவருக்கத்தக்க செயல்களை இந்த உலகத்திலே செய்து வருகின்றான். ஆனால் ஏதோ ஒரு விஷயத்திலே அல்லாஹ்வின் முஹப்பத்தை அவன் பெறுகிறான் என்று சொன்னால் நாளை சுவனத்தை சுவைக்கக்கூடிய மனித சமுதாயத்திலே அவனும் ஒரு மனிதனாக இருப்பான் என்பதனையும் உங்களிடத்தில் நான் உறுதியாக சொல்லி காட்ட விரும்புகின்றேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே கூறாத பல்வேறு விஷயங்கள் அல்ல, இந்த உலகத்திலே கூறாத விஷயங்களே அல்ல. அப்படி அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு இந்த உலகத்திற்கு நீங்கள் சொல்லுவீராக, குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ, அல்லாஹ்வின் முஹப்பத்தை நீங்கள் அடைய வேண்டுமா, அல்லாஹ்வின் பிரியத்தை நீங்கள் அடைய வேண்டுமா, ஃபத்தபிஊனி, என்னை நீங்கள் பின்பற்றுங்கள், யுஹிப்புக்குமுல்லாஹ், அல்லாஹ்வின் பிரியத்தை உங்களால் அடைய முடியும் என்பதனை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா கூறியிருக்கின்றார். பின்பற்றுதல் என்பது, ரசூலை பின்பற்றுதல் என்பது ஏதோ ஒரு சில விஷயத்தில் அல்ல, தன்னுடைய வாழும் காலமெல்லாம் இந்த உலகத்திலே அவன் இந்த பூமியிலே வாழும் காலமெல்லாம் எல்லா நேரங்களிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை எத்தகைய இந்த சூழ்நிலையில் எப்படியெல்லாம் அமைத்துக் கொண்டார்களோ அத்தகைய விதத்திலே அவனும் இந்த உலகத்திலே அவனை அமைத்துக் கொண்டால் மட்டும்தான் அந்த பின்பற்றுதல் என்பதற்கு அர்த்தம் விலகும் என்பதனையும் உங்களிடத்தில் நான் சொல்லி காட்ட விரும்புகின்றேன். அந்த அளவு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்றுதல் என்பது ஒரு மிகவும் மேன்மையான விஷயமாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொறுமை என்ற குணம், மேலும் பல்வேறு குணத்தை இப்படி சொல்லி காட்டுவார்கள் பல்வேறு பல்வேறு அறிஞர்கள். அதாவது இந்த உலகத்திலே எவ்வளவு பெரிய ஒரு சாதனையாக இருந்தாலும், இந்த உலகத்திலே எவ்வளவு பெரிய ஒரு சாதனையாக இருந்தாலும் ஒரு மனிதன் அத்தகைய ஒரு சாதனையை முறியடிக்க முடியும். ஒருவன் வெற்றி பெற்றான் என்று சொன்னால் நாளை அவன் வெற்றி பெற முடியும். இப்படி அடுக்கடுக்காக ஒரு மனிதன் வெற்றியையும் முறியடிக்கும் விஷயத்தையும் செய்து கொண்டு வரலாம். இந்த உலகத்திலே மிகப்பெரிய ஒரு விஷயமாக, ஒரு மிகப்பெரிய ஒரு முறியடிக்க முடியாத விஷயமாக பல்வேறு விதமான விஷயங்கள் இருந்தாலும் இன்று வரைக்கும் இந்த பூமியிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பண்பாடுகளையும் அவர்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்து காட்டிய நடைமுறைகளையும் இன்று வரையில் இந்த பூமியிலே முறியடிக்க முடியாத ஒரு சாதனையாக இருக்கிறது என்பதனை உங்களிடத்தில் நான் சொல்லி காட்ட விரும்புகிறேன். அந்த அளவு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பண்பினாலும் சரி, குணத்தினாலும் சரி, செயல்பாட்டினாலும் சரி, எல்லா விதத்திலும் ஒரு முஸ்லிமுக்கும் சரி, இந்த உலகத்திலே வாழுகின்ற எல்லா மனிதர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக தான் வாழ்ந்து காட்டி சென்றிருக்கிறார்கள் என்பதனை இந்த ஒட்டுமொத்த உலகத்திற்கு நான் எடுத்துரைக்கின்றேன். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உத்தம தூதர் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த உலகத்திலேயும் சரி, நாளை மறுமை உலகத்திலேயும் சரி, உத்தம தூதர் என்று அழைக்கப்படக்கூடிய அத்தகைய ஒரு தூதரின் கரங்களை பிடித்த வண்ணமாக நாளை சுவனத்திலே நாமும் நம்முடைய குடும்பத்தினரும் ஒட்டுமொத்த இந்த உலகத்திலே வாழுகின்ற எல்லா மனிதர்களும் செல்வோமாக, சுவனத்திற்கு செல்வோமாக என்று துஆ செய்த வண்ணம் இந்த உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். வாஹிதா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.